திவாகர் மனைவிக்கு உடனே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். சிகிச்சையின் போது நிறைய ரத்தம் வீணாகும் என்பதால் மருத்துவர்கள் 2 பாட்டில் ரத்தம் கேட்டிருந்தனர். அது ஒரு அரிய வகை இரத்த வகை. பல இடங்களில் முயற்சி செய்தாலும் அந்த அரிய வகை இரத்த வகை கிடைக்காமல் மிகவும் தவித்துக் கொண்டிருந்தான் திவாகர். இதை கவனித்த அந்த ஆஸ்பத்திரியில் பணிபுரியும் ஒரு ஊழியர் திவாகரிடம் என்ன பிரச்சனை என்று கேட்டு அறிந்தார். பின் அவர் திவாகரிடம், உங்களுக்கு தேவையான அந்த அரிய வகை ரத்தம் என்கிட்ட இருக்கு. நான் ரத்தம் தருகிறேன், கவலைப்படாதீர்கள் என்றார் அந்த பணியாளர். இதைக் கேட்ட திவாகருக்கு மிகவும் பூரிப்பானது மனது. இந்த உதவிக்கு நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய வேண்டும் என்று கேட்டான் திவாகர். நீங்கள் எனக்கு எந்த கைமாறும் செய்ய வேண்டாம். முதலில் உங்கள் மனைவியின் அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக முடிக்கலாம் வாருங்கள் என்று கூறினார் அந்த பணியாளர். இதைக் கேட்ட திவாகரின் கண்ணில் ஆனந்த கண்ணீர் தொட்டியது. நீங்கள் செய்யும் இந்த உதவி கடலை விடப் பெரியது என்றார் திவாகர்.